السلام عليكم ورحمة الله وبركاته. நம்மளோட Hasii Creation கூட சேர்ந்து வந்து Al Syed online Madrasa நடத்தும் Mu Allama course வந்து நடந்துட்டு இருக்கு. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் வந்து 1 year course. இந்த கோர்ஸ்க்கு டாபிக் வந்து Journey to Jannah அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து முற்றிலும் பெண்களுக்கானது, பெண்கள் மட்டும்தான். அண்ட் இந்த கோர்ஸ் வந்து 1 இயர் நடக்கும். இது வந்து ஃபிக்ஹ், Tajweed, Maharaj, ஹதீஸா, சட்டங்கள் அப்படின்னு நிறைய டாபிக்ஸ் இருக்கு. இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிளாஸ் என்ன அப்படின்னா Tajweed class. இந்த கிளாஸ் வந்து கிளாஸ் அட்மிஷன் ஃபீ பே பண்ணி படிக்கிற கேர்ள்ஸ்க்கு மட்டும், சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். Please don't share this லிங்க்மா. இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணாதீங்க யாருமே. இது வந்து அட்மிஷன் ஃபீ பே பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ண சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அதனால இன்னைக்கு வந்து நீங்க வந்து கிளாஸ் பார்க்கலாம். இன்னைக்கான கிளாஸ் வந்து Tajweed, தஜ்வீதுல கிளாஸ் பார்க்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillaah. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராவின் விதிகள், சரிங்களாமா? அதில் வந்து வல்லினம் பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து மெல்லினம் நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தர்கீக், மெல்லினமாக ஓதும் இடங்கள். இது வந்து என்னென்னா வந்து ராவுக்கு கெஸ்ராவோ இல்லை கெஸ்ரத்தைனோ இருந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்களை நம்ம வந்து அந்த ராவை வந்து நம்ம வந்து மெல்லினமாக தான் உச்சரிக்கணும், சரிங்களாமா? அதாவது தர்கீக் அப்படியே நம்ம வந்து உச்சரிக்கணும். அடுத்து ராவுக்கு சுக்குன் போட்டு அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு வந்து கெஸ்ரா ஜேர் வந்துச்சுன்னா அந்த எழுத்தை என்ன பண்ணணும்? மெல்லினமாக தான் நம்ம உச்சரிக்கணும், சரிங்களாமா? இதில் எப்படி வந்து ஜபரோ பேசோ வந்துச்சு அப்படின்னாலோ இல்லை ஃபத்ஹத்தைனோ தம்மத்தைனோ வந்துச்சுனாலோ நம்ம எப்படி நம்ம வல்லினமாக உச்சரிப்போமோ அதே மாதிரி தான் இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், சரிங்களாமா? அதே போலதான் ராக்கு சுக்குன் போட்டு அதுக்கு முந்தின எழுத்துல வல்லின எழுத்துக்களை தவிர, சரிங்களாமா, வல்லின எழுத்துக்களை தவிர மற்ற எந்த எழுத்து வந்தாலும் அதுக்கு மேலே சுக்குன் போட்டு அதுக்கு முன்னாடி எழுத்துல கெஸ்ரா வந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம வந்து மெல்லினமாக தான் உச்சரிக்கணும், சரிங்களாமா? அதே போலதான் மத்துல வந்து யாவை அடுத்து, சரிங்களாமா, இங்க பாருங்க, யாவை அடுத்து வர்ற ராவுக்கு வக்ஃபுடைய நிலையில இருக்குது அப்படின்னாலும் அதை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மேம் மெல்லினமாக தான் உச்சரிக்கணும், சரிங்களாமா? மசீர், இந்த இடத்துல பாருங்க, மீம் இருக்குது, சாத் இருக்குது, யா ரா இருக்குது, சரிங்களாமா? இங்க வந்து என்னது இது? மசீர், இது வந்து யா மத்து. ஆனாலும் என்னன்னா வந்து இதுக்கு யாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல வந்து ஜேர் இருக்குதா? அப்ப என்னது இது? இது வந்து கெஸ்ரா. அப்படிங்கிறப்ப இது என்ன பண்ணுவோம்? இதை மெல்லினமாக தான் நம்ம உச்சரிக்கணும். அடுத்து வக்ஃபின் காரணமா வந்து ராவுக்கு சுக்குன் செய்யப்பட்டிருக்கு. வக்ஃபுடைய காரணமா வந்து இப்போ வந்து ராவுக்கு சுக்குன் இருக்குது. அதுக்கு முன்னாடி சுக்குன் பெற்ற யா இருக்குது. சரிங்களாமா? ஏதோ பாருங்க, இந்த பாருங்க, இப்போ வந்து வக்ஃபுனால வந்து இந்த தொம்மத்தைங்கிறது வந்து சுக்குனா மாறிடும் இல்லையா முடிவுல. ஹைருன் அப்படிங்கிறது ஹைர் அப்படின்னு நம்ம உச்சரிப்போம் வக்ஃபுடைய நிலையில. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிறது யா சுக்குன் பெற்று இருக்குது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது அப்படின்னா அந்த நிலையில் நம்ம என்ன பண்ணணும்? மெல்லினமா தான் உச்சரிக்கணும். சரிங்களாமா? அல்ஹம்துலில்லாஹ். இதான் வந்து ராவின் சட்டம். சரிங்களாமா? இது புரியல அப்படின்னா இன்ஷால்லா கேளுங்க, இன்னொரு டைம் வந்து சொல்லித்தரேன் தனியா நோட்ல எழுதி இன்ஷால்லா. இப்போ அடுத்து என்னன்னா வந்து மீமே சாக்கின். சரிங்களாமா? மீமே சாக்கின், மீம் ஷஃபவி அப்படிங்கிறதுக்கு வந்து என்னன்னா வந்து இதுக்கு வந்து என்னன்னா வந்து மூணு பிரிவா இதை பிரிக்கலாம். சரிங்களாமா? சுக்குன் செய்யப்பட்ட மீமுடைய சட்டம் அப்படின்னா வந்து இதுவும் ஒரு சட்டம் தாமா. சரிங்களா? நூனே சாக்கின் மாதிரி மீமே சாக்கினை வச்சு ஒரு சட்டம் இருக்குது. அதுல என்னன்னா மூணு டைப்பா வந்து இந்த மீம் பிரியும். சரிங்களாமா? ஒண்ணு வந்து இத்காமி ஷஃபவி, இன்னொன்னு வந்து இஹ்ஃபாவு ஷஃபவி, அடுத்து இல்ஹாரு ஷஃபவி. சரிங்களாமா? இப்ப இங்க பாருங்க, இத்காம ஷஃபவி அப்படின்னா மீமோட வந்திருக்கணும். சுக்குன் பெற்ற மீமுக்கு சத்து பெற்ற மீம் வந்து அடுத்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து என்னன்னா வந்து இத்காமே ஷஃபவி. சரிங்களாமா? அடுத்து இஹ்ஃபாவே ஷஃபவி அப்படின்னா சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்து பா வந்துருந்துச்சு அப்படின்னா அது வந்து இஹ்ஃபாவு ஷஃபவி. சரிங்களாமா? இப்ப இல்ஹாரு ஷஃபவி அப்படின்னா இந்த மீமையும், அதாவது சத்து பெற்ற மீமா இருக்கட்டும் பாவா இருக்கட்டும், இதை ரெண்டு எழுத்தையும் தவிர மற்ற எழுத்துக்கள் எது வந்தாலும், இந்த சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அப்புறம் மற்ற எழுத்து எது வந்தாலுமே அது இல்ஹாரு ஷஃபவி. சரிங்களாமா? அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் போதும். இன்ஷால்லா இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து இன்ஷால்லா அடுத்த வாரம் பார்க்கலாமா? சரிங்களா? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபி அமானில்லாஹ்.